இங்க என்ன சமைக்கிற நீங்க?
ஓ, இதில் அடி.
இந்த நாயெல்லாம் போறது. இதான் நான் தங்கி இருக்கிற இடம்.
ஆமாம். ஓ, எல்லாரும் இருக்காங்க ஆனாக்கா, ஆனால் இருந்தும் ஒரு இதுவும் இல்லை.
ஒரு உதவியும் இல்லை.
இல்லை இல்லை, ஒரு உதவியும் இல்லை. குடிக்கிற கூடுதலாக குடிச்சு போட்டு பிள்ளைகளுக்கு அடிக்கிற, எனக்கு அடிக்கிற, ஆக்கினப்படுத்துகிற. எங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கு. ஆனால் என்னென்ன உதவி என்று சொல்லி தெரியல. எங்களுக்கு வீடுகள் இல்லாத பிரச்சனையாக இருக்குது. டொய்லெட் சாமான் இல்லை, கரண்ட் வசதிகள் இல்லை, தண்ணி வசதிகள் ஒன்றும் இல்லை.
அங்கே நீங்கள் இருக்கிற
ஓ, நாங்கள் இருக்கிறதுக்குள்ளே வந்து
தேவாபுரம்.
தேவபுரம். இப்போ காலையில் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்ட?
அவர் உழைக்கிறது வந்து அவருக்கே காணாது. அதில் நான் பிள்ளைகளுக்குன்னு சொல்லி தேடுறதுலேயும் அதையும் கூட அவர் எடுத்துருவார். விளக்கு அரிக்கலாம்புல தான் வச்சு தம்பியாக்கள் பிள்ளைகள் எல்லாம் அதில் வச்சு தான் படிப்பாங்க. கரண்ட் வசதி இல்லை, விளக்குகள் அரிக்கலாம்புகள்லாம் எங்களோட வாழ்க்கையை போகுது. இன்னும் எவ்வளோன்னு சொல்லி நான் இது இல்லை. சாமானை விற்கிற காசுகளை அடுத்த நாளைக்கு அந்த காசை கொடுத்து சாமான் தான் எடுக்கிறேன் நான்.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து JP vlog, நான் உங்கள் பிரியா. இப்போ வந்து நான் நிற்கிற இடம் எதுன்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் தேவபுரம் என்ற இடத்துல இருக்கிற கோரலங்கனி அப்படின்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். எங்களோட வீடியோ வந்து டிக்டாக்ல பார்த்த ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த ஒரு அக்கா தான் எங்களுக்கு கால் பண்ணி இந்த இடத்துல இருக்கிற ஒரு குடும்பம் தொடர்பாக சொல்லி அவங்களுக்கு தான் உதவி கேட்டிருந்தாங்க. என்ன விஷயம்னு சொன்னால், கணவர் விட்டுட்டு போன நிலையில் 2 பிள்ளைகளை வச்சுக்கொண்டு படிப்பிக்கிறது, அடுத்தது சாப்பாடு ரீதியாக, அடுத்தது இருக்கிற இடம் தொடர்பாக எல்லாம் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு கொண்டு இருக்காங்க. இப்போ இந்த குடும்பத்துக்கு வந்து உதவிகள் தேவைன்னு சொல்லி எங்களுக்கு கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. அந்த வகையில் தான் நாங்கள் இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து மட்டக்களப்பு முறக்கட்டாஞ்சேனையிலேருந்து உள்ளுக்குள்ளே கொஞ்சம் நிறைய தூரம் வர வேண்டியதாக இருந்துச்சு. ஒரு 2 கிலோமீட்டர் அப்படி வந்து தூரம் வந்தால் தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து இன்றைய தினம்தான் நாங்களும் முதலாவது தரம் வந்திருக்கோம். வந்த இடத்துல இவங்ககிட்டையும் வந்து நான் தெளிவுபடுத்தி பேசியிருந்தேன். ஏன்னு சொன்னால் ஒரு சில நேரம் வந்து நம்ம உதவி செய்ய வந்திருக்கோம்னு தெரிஞ்சிருக்கலாம், யூடியூப் சேனல்னு தெரியாமல் இருக்கலாம். அப்போ எல்லாம் வந்து தெளிவுபடுத்தி கேட்டிருந்தேன். அவங்களும் வந்து ஓகே, உண்மையில் எங்களுக்கு கஷ்டம், அதால் தான் நாங்கள் உதவி கேட்டது, எங்களுக்குரிய உதவிகளையும் செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதன்படி தான் இந்த வீடியோவை வந்து பதிவு செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ வந்து ஒரு மகன் ஸ்கூல் போயிட்டாரு, பிள்ளையும் அம்மாவும் தான் வந்து நிற்காங்க. அவங்களோட பேசி நம்ம அவங்களோட குடும்ப நிலவரம் தொடர்பாக பார்த்து அவங்களுக்குரிய உதவிகளையும் செஞ்சு தரலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி உங்களோட ஆதரவையும் எங்களுக்கு தாங்க. இப்போ வாங்க நம்ம முதல்ல போய் அவங்களோட இருக்கிற இடம், அடுத்தது வந்து அவங்களோட குடும்ப நிலவரம் எல்லாம் தொடர்பாக பார்த்து அவங்களுக்குரிய உதவிகளையும் செஞ்சு தரலாம். இதுதான் வந்து அவங்க இருக்கிற வீடு. இந்த ஒரு குடிசையில தான் இருக்காங்க. இது ஒரு கட்டுப்பட்ட நிலையில இருக்கு. அதோட கதைக்கக்குள்ளாம் தெரிஞ்சிருந்துச்சு, இதுவும் வந்து அவங்களோட சொந்த இடம் இல்லையாம். அவங்களோட தங்கச்சிர ஒரு குடிசை இருந்தது. அந்த குடிசையில தான் தற்காலிகமாக இவங்க இருக்காங்களாம். வணக்கம் அக்கா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். என் பேர் வந்து கலா.
கலா. எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு 36 வயசு.
36 வயசு. இந்த பிள்ளை உங்களோட ஆள் தான் என்ன? உங்களோட பிள்ளை தான்.
ஓமாம்.
மகனுக்கு எத்தனை வயசு?
12.
12 வயது. 6ஆம் ஆண்டு படிக்கார்.
ஓமாம்.
7ஆம் ஆண்டு என்ன?
ஓ, இதை விட ஓமாம்.
ஸ்கூலுக்கு போயிட்டாரு. எங்க ஸ்கூல் எங்க இருக்கு? இங்க
இங்கே களுவன்கேணிக்கு போகணும்.
களுவங்கனிக்கு போகணும்.
போகிற சரியான கஷ்டம், நடந்து தான் போகிற. அப்போ இங்கிருந்து அங்கே போகிறேன்டா, ஸ்கூலுக்கு போகிறேன்டா, இது 200 கிலோமீட்டர் மட்டும் மீட்டர்.
200 கிலோமீட்டர் வராதே, 2 கிலோமீட்டர் வரும் அப்படி பார்த்தா களுவங்கனி என்ன?
ஓ, களுவன்கேணி. ஓமோ.
என்னடா இது உண்மையில மெயின்ல இருந்து தூரம் தான், சரியான தூரம். நாங்கள் இப்போ வந்த இடத்த தெரிஞ்சது.
ஓ, இதே காட்டி கொஞ்சம் தூரம் தான் நினைக்கலாம்.
இங்கேருந்து அங்கால போகணும் என்ன, தொங்கலுக்கு போகணும்.
ஓ, அங்கால போகணும் தொங்கல்.
அப்படி ஒரு 2 கிலோமீட்டர் அப்படித்தான் வரும். சரி, அதெல்லாம் நம்ம ஆறுதலாக கதைப்போம். நீங்க இருக்கிற இடம் இதுதானா?
ஓ, இதுதான் நாங்கள் இருக்கிற இடம்.
போய் பார்ப்போமா நீங்க தங்குற இடம் எதான்னு சொல்லி.
ஆ.
இந்த குடிசையில தான் இப்ப சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஓமோ.
இந்த வீட்டுல யார் யார் இருக்கீங்க?
நாங்கள் 2 பிள்ளைகளும் நானும் தான் இருக்கோம்.
2 பிள்ளைகளே நீங்களும் தான்.
ஓமோ.
இங்க என்ன சமைக்கிற நீங்க?
ஓ, இதெல்லாம் சமைக்கிறேன்.
இந்த நாயெல்லாம் போறது.
அடி அடி.
இதான் தங்கி இருக்கிற இடம்.
ஓமோ.
இதுதான் தங்குற இடம்.
ஓ, இதுக்குள்ள நான் தங்குறேன்.
அந்த சின்ன கடை வச்சிருக்காத நீங்க தானே வச்சிருக்கீங்க?
ஓமோ.
இதுக்குள்ள தங்கியிருக்கீங்க நீங்க.
ஓமாக்கா, இதுக்குள்ளதான்
3 பிள்ளைகளும் நீங்களும் இதுக்குள்ள தூங்குறது, வேற இடம் இல்லை.
இதுக்குள்ளதான் தூங்குறேன். இல்லை.
இதுக்குள்ள வந்து ஒரு ஆள் 2 பேர் தான் போய் உள்ள பார்க்கலாம். சின்ன ஒரு குடிசை தான், தகர குடிசை. நீங்க தூங்குற இடத்த மண்ணா இருக்கு. அடுத்தது இந்த சின்ன ஒரு கடை, இதுக்கு மட்டும் சீமந்து தரைக்கு போட்டுருக்குன்னு.
ஓமோ.
எப்ப இருந்து இந்த கடை செய்யறீங்க நீங்க?
இப்போ 3 வருஷமாக போகுது.
3 வருஷமா செய்யறீங்க.
ஓமோ.
இது வந்து பெரிய கடை இல்லாட்டியும் இந்த இடத்துல இருக்கிற ஒரு சின்ன ஒரு கடை என்ன. இந்த இடத்துல பெரிய கடைகளும் இல்லை தானே? என்ன
அந்த அங்கால ஒன்று இருக்கு.
அங்கால இருக்கா?
ஓ, அந்த முன்னுக்கு ஒன்று இல்லை இல்லை.
இந்த பக்கத்துகள்ல இல்ல, சின்ன கடைகள் இருக்கு. சரி வாங்க. அந்த குடிசையில யார் இருக்கிற?
அந்த குடிசையில் இது சில டைமில் அதுக்குள்ளே போவோம். ஆனால் இது எங்கடது இல்லை, இது தங்கச்சாக்கள் கட்டினது தானே அது.
தங்கச்சாக்கடை அது.
ஓமோ.
இப்ப இந்த வளவெல்லாம் கூட தங்கச்சாக்கடை இருக்கிறதா?
ஓ, அவங்களது தான்.
உங்களுக்கு அப்ப வளவுகள் இல்லையா?
எனக்கு வளவு கிடக்கு, வீடு ஒன்றும் இல்லை.
பக்கத்துல தானே இருக்கீங்க?
இல்லை, நாங்கள் ரோட்டுக்கு அங்கால போகணும்.
அங்கால போகணும் என்ன?
ஓ,
சரியக்கா, என்ன விஷயம்னு சொன்னா, இப்ப இந்த வளவு உங்களோட அம்மாக்கள் தானே உங்களோட தங்கச்சிக்கு கொடுத்தது,
அவங்களும் இது வேண்டினவங்க.
அவங்க வாங்கினது தான். அப்ப உங்களுக்கு வந்து உங்களோட அம்மா அவங்க வளவுகள் தரலையா?
அது பிரச்சனையில் கிடக்குது.
பிரச்சனையில இருக்கு. அப்ப நீங்க வாங்கியிருக்கீங்களா வளவு?
ஓ, நான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கியூஆர் காசுகள் வாரது தானே, அப்போ அந்த காசுகளை கொடுத்து கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொடுத்து அது குறையில கிடக்குது இப்போ. ஓ
வாங்கினு சொல்லல, வாங்கலன்னு சொல்லல, அப்படி இருக்குதா?
ஓ, அப்படி. ஓ, அப்படி இதில் கிடக்கு.
எவ்வளவு காசு கொடுத்துருக்கீங்க?
1.5 கொடுத்துருக்கேன்.
அப்ப இன்னும் எவ்வளவு கொடுக்கணும்?
2.5 கேட்டவங்க அப்போ இன்னும் 1 லட்சம் ரூபா கொடுக்குமதி கிடக்கு.
அது இப்ப உங்களுக்கே தாரேன்னு சொல்லிட்டாங்கல்ல?
ஓ, எனக்கு சார்னு சொல்லிட்டாங்க. நான் இப்போ இந்த காசையும் கொடுத்ததுக்கு பிறகு அவங்க இது செஞ்சு செயின் வச்சு தாராங்களா அப்படின்னு.
தாராங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ ஓ,
சரி அக்கா, முதல்ல வந்து உங்களோட கணவர் எங்க
அவர் என்னையோட இல்லை, அவர் எங்கன்னு சொல்லி தெரியல, விட்டுட்டு போயிட்டாரு.
எவ்வளவு காலம் விட்டுட்டு போய்?
7ஆம் மாதம் 12ஆம் தேதி போனவர்.
போன 7ஆம் மாதம்.
ஓ, போன 7ஆம் மாதம் 12ஆம் தேதி போனவர். ஆனால் எங்கன்னு சொல்லி தெரியல.
இது என்னக்கா இது, போற இடம் எல்லாம் இதே பிரச்சனையா இருக்கு. எங்கன்னு சொல்லி தெரியலன்னா வேலைக்கு எதுக்கும் போனவரா?
இல்லை இல்லை, பிரச்சனை பட்டது எங்களோட பிரச்சனை பட்டு இது
என்ன ரீதியான பிரச்சனைகள்? பிரச்சனைன்னு சொன்னா குடிக்கிற
அவர் குடிக்கிற கூடுதலாக குடிச்சு போட்டு பிள்ளைகளுக்கு அடிக்கிற, எனக்கு அடிக்கிற, ஆக்கினப்படுத்துகிற அப்படி ஆளுக்கு இருந்தவர். பிறகு நான் கொண்டு போய் போலீஸில் கொண்டு போய் கொடுத்து இது செஞ்சதுக்கு பிறகு அப்போ அதோடைய போனவர் போலீஸ்லையும் தெரிவிடல. அவர் போனவர் தான்.
அதோட இல்ல.
இல்லை, அதோட இல்லை.
எந்த இடத்தை சேர்ந்தவர் உங்களோட கணவர்?
அவர் திருக்கோயில்.
திருக்கோயில், அம்பாறை மாவட்டம்.
ஓ,
நீங்களா திருமணம் செஞ்சா இல்ல வீட்டாக்கள் பேசி திருமணம் செஞ்சு வச்சதா?
அம்மாக்கள் தான்.
அம்மாக்கள் தான் பேசி திருமணம் செஞ்சு.
சரி அக்கா, இப்போ அவர் வந்து இருந்து போய் இப்போ கொஞ்ச நாள் தான். அதுக்கு முன்னாடி என்ன மாதிரி உங்களோட நிலைமைகள்? உழைச்சி எல்லாம் பார்த்தவரா குடும்பத்தை?
இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் அப்படின்றதுக்கே இல்லை. நான் தான் இந்த கடையில் வர வருமானங்கள் எடுத்து பிள்ளைகளோட ஸ்கூல் செலவுகள், பிள்ளைகளுக்கு முடி வெட்டுறதா, சோப்பு சாமான்றதா, உடுப்பு சாமான்றதா, ரெண்டே செலவு தான். அவர் உழைக்கிறது வந்து அவருக்கே காணாது. அதில் நான் பிள்ளைகளுக்குன்னு சொல்லி தேடுறதுலேயும் அதையும் கூட அவர் எடுத்துருவார். அப்படி நிலையில தான் எடுத்துருவாரோ.
நீங்க வியாபாரம் செஞ்சு வர காசுகளையும் எடுத்துருவாரு. சரி, இது வந்து எப்ப இருந்து இந்த கடை செய்ய ஆரம்பிச்ச நீங்க?
இது இப்போ 3 வருஷமாக போகுது.
3 வருஷமா. 3 வருஷமா வந்து யாரும் உதவிகள் செஞ்சதா இல்ல நீங்களா முயற்சி செஞ்சுதானே இந்த கடை ஆரம்பிச்ச நீங்க?
இல்லை, நான் கடன் வேண்டி எடுத்த ஆட்கள்கிட்ட கடன் வேண்டி அப்போ என்னென்ன இதுக்கு தாரேன்னு சொல்லி போட்டு தான் கடன் வேண்டி தான் நான் செஞ்சேன்.
ம்.
நான் ஓமோ.
செஞ்ச நீங்க இப்போ தொடர்ச்சியா செஞ்சு கொண்டு இருக்கீங்க. என்ன மாதிரி வியாபாரம் எல்லாம்?
ஓ, வியாபாரம் சாமான்கள் கிடக்கிற மாதிரி வியாபாரம் போகும்.
வியாபாரம் போகுமா? ஆனா சாமான்கள் இருக்கணும்.
சாமான்கள் இருக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி எனக்கிட்ட கூடுதல் ஆளுக்கு சாமான்கள் எடுத்து போடுறதுக்கு பெருசாக காசு,
அடுத்த இடவசதியும் இல்லை கடையில.
ஓ, இட வசதியும் இல்லை.
சரி, இப்ப உங்களுக்கு உங்களோட அம்மா அப்பா எல்லாரும் இங்க இருக்காங்களா?
ஓ, எல்லாரும் இருக்காங்க ஆனாக்கா, ஆனால் இருந்தும் ஒரு இதுவும் இல்லை.
ஒரு உதவியும் இல்லைன்றீங்களா?
இல்லை இல்லை, ஒரு உதவியும் இல்லை.
இங்க வந்து நீங்க இருக்கிற இடத்த கரண்ட் வசதி எல்லாம் இருக்குதா?
இல்லை, கரண்ட் வசதி இல்லை.
இப்ப என்னண்டு இப்ப?
நாங்கள் விளக்கு அரிக்கலாம்புல தான் வச்சு தம்பியாக்கள் பிள்ளைகள் எல்லாம் அதில் வச்சு தான் படிப்பாங்க. கரண்ட் வசதி இல்லை. விளக்குகள் அரிக்கலாம்புகள்லாம் எங்களோட வாழ்க்கையை போகுது.
சரி அக்கா, இப்ப இந்த வளவுக்குள்ள நீங்க எவ்வளவு காலமா இருக்கீங்க?
இதுக்குள்ளே கடை வச்ச 3 வருஷம் வேண்டாம், 3 வருஷம் தான் இதுக்குள்ளே இருந்து.
அதுக்கு முன்னாடி எங்க இருந்த நீங்க?
அதுக்கு முன்னாடி வேலைக்கு அங்கஞ்ச போகிற இடத்த சில டைமில் தம்பியை விட்டுட்டு வேலைக்கு போகிற அந்த டைமில் நான் தங்குறேன் இல்லைஞ்ச பெருசாக
தம்பியை விட்டுட்டு அம்மாட்ட தங்கி இருந்த நீங்க.
அம்மாட்ட அம்மாக்களில் விட்டுட்டு. ஓ, அம்மாட்ட தங்கியிருந்தேன்.
இப்ப திருமணம் செஞ்சு இருக்கக்குள்ளேயே அம்மாட வீட்டுல தானே இருந்த?
ஓ, அம்மாட்ட வீட்டில் இருந்தேன்.
அங்கா இருந்த.
ஓ அம்மா.
இப்ப கடை செய்யறதுக்காக வேண்டி தானே இங்க வந்த நீங்க?
ஓ, கடை செய்கிறதுக்காக அப்போ அவங்ககிட்ட கேட்டு போட்டு தான் அப்போ செய்யட்டான்னு சொல்லி சொல்லியும் சரியா மண்டவங்க. அதுக்கு பிறகு தான் இதில் வந்து செஞ்சது, இதில் இருந்து நாங்கள்.
சரி, இதுல இப்ப இருக்கிறேன்னு சொன்னாலும் உங்களோட குடிசை வந்து சின்ன ஒரு இடம் தான், என்ன தகரக்குட்டில் கடைக்குரிய மாதிரி அடிச்சிருக்காங்க அவங்க.
ஓமா.
இது வந்து அவங்கள அடிச்சு தந்தா இல்ல நீங்க தான் செஞ்சு எடுத்துனீங்களா?
இது அவங்க அவங்க செஞ்சு தந்தவங்க, நானும் தான் அவங்களும் சேர்ந்து செஞ்சு தந்தவங்க.
உங்களோட தங்கச்சி அவங்க.
ஓமா.
இப்ப இங்க இருக்கிறதுல என்ன பிரச்சனை?
இப்போ இருக்கிறதுல பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் அவங்களும் இங்கே வரணுமாம். அப்போ எங்கள்கிட்ட சொல்லி சொன்னாங்க, அவங்களும் இங்கே வரணுமாம், அப்போ நீங்கள் வேறு இடத்துக்கு போகத்தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அதுக்கு நான் சொன்னேன், சரி முதல மாத கடைசியில் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
சொல்லியிருக்கீங்க. எங்க போற?
ஓ, நான் சொன்னேனே உங்கள்கிட்ட புது அங்கால ஓ வள கொண்டு இருக்கேன்னு சொல்லி அங்கால தான்
ஒரு வளவு ஒன்று இருக்குண்டு. அங்க என்னவும் இருப்பிடங்கள் இருக்குதா? வீடுகள், குடிசைகள் எதுவும்?
குடிசை ஓலையால் சின்ன குடிசை உண்டு, அதுக்குள்ளே இருக்கு.
அவ்வளவுதான் இருக்கு.
அவ்வளவு தான் இருக்கு. அதுக்கு பொடியன் ஸ்கூலுக்கு போகிறது தான் எனக்கு ஆக கஷ்டமாக இருக்கு.
என்ன பிரச்சனை? ஸ்கூலுக்கு போற கஷ்டமா இருக்குண்டா?
ஏண்டா வசதிகள் இல்லை போகிறதுக்கு, இங்கேருந்து நடந்து போகிறதானே.
சரி, அப்ப அங்க போய் இருக்கிறதுக்கு வீடுகள்லாம் ஓகே. அப்ப உங்களுக்கு
இல்லை இல்லை, ஒன்று அங்கே ஒன்றும் இல்லை. எனக்கு எல்லாம் தேவைப்படுது தான், காசுகள் இருந்தால் தானே இல்லை வேலையும் செய்யலாம். எனக்கு ஒரு இதுவும் இல்லாமல் இருக்கு. என்ன செய்வேன்னு சொல்லி எனக்கே விளங்குது இல்லை. என்ன செய்கிறேன்னு சொல்லி எனக்கு தெரியுது இல்லை.
இங்க வந்து நீங்க இருக்கிற இடத்த டாய்லெட் வசதி எல்லாம் இருக்கா? ஒன்றும் இல்லை.
இல்லை வசதி இல்லை இல்லை.
அப்ப எங்க யூஸ் பண்ற நீங்க?
நாங்கள் அம்மாக்கள வீட்டு தான் போகிறேன். அதே போல் அங்கேயும் அங்கே ஒன்றும் இல்லை.
அங்கேயும் ஒன்றும் இல்லை. அப்ப ஏன் இப்ப உங்களோட அம்மாக்களோட உங்களுக்கு இருக்கே இல்லாதா?
இந்த தங்கச்சி ஒன்று இருக்கு. அப்போ அவட அவரும் வந்து
அப்ப இந்த வீட்டுக்கார தங்கச்சி அங்கேயா இருக்காங்க?
இருப்பாங்கன்ற நேரம். இல்லை இல்லை, ரெண்டு தங்கச்சியோ கடைசி தங்கச்சி அம்மா அம்மா அதில் இருக்காங்க.
இன்னொரு தங்கச்சி
அப்போ அவங்கட அவட ஹஸ்பண்ட் அது என்று சொல்லி போட்டு பிரச்சனை தானே என்று சொல்லி போட்டு நான் போகல அங்கே.
அங்க இருக்கிற தலை பிரச்சனைன்னு போறல்ல.
ஓ, அங்கே இருக்கிறதால பிரச்சனைன்னு சொல்லி போட்டு நான் அங்கே போகிறல்ல.
இப்ப உங்களோட அம்மா இருக்காங்க தானே, இப்ப அவங்க உங்களுக்கு என்ன முடிவு சொல்லியிருக்காங்க? அங்கேயே போய் இருக்க சொல்லியிருக்காங்களா?
ஓ, அவங்க சொல்லியிருக்காங்க நீங்கள் அங்கே போயிருங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க.
அங்க போய் இருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லாட்டி ஒரு உதவியும் செய்ய மாட்டாங்களா?
இல்லை, ஒரு உதவியும் செய்ய மாட்டாங்க. நான் கூட சொன்னேன் தானே, அவங்க ஒரு உதவியும் செய்ய மாட்டாங்க. அப்போ இந்த பிள்ளைகளையும் வச்சு நான் என்ன செய்வேன்னு சொல்லி எனக்கே தெரியாது. யார் இருந்தும் எங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை. நாங்கள் இந்த கடையால் உழைச்சா தான் இந்த பிள்ளைகளுக்கும் எனக்கு சாப்பாடு.
இப்ப கணவர் சொந்தக்காரர்கள் அப்படி ஒரு தரமே வாரது இல்லையா? இங்க
இல்லை இல்லை, ஒருத்தரும் வரல.
முதல் வந்திருக்காங்களா?
இல்லை, அவங்க முதலும் வரல, அவங்க இப்பயும் வரல.
வாரல்ல. சரியக்கா, இப்ப நீங்க வந்து கஷ்டம்னு சொன்னாலும் உங்களோட கையால உழைக்கணுமெண்டு சின்ன ஒரு கடையாவது செஞ்சு கொண்டு இருக்கீங்க.
ஓ, இந்த பிள்ளைகளுக்காக இந்த பிள்ளைகளை பார்க்குறதுக்கு ஒருத்தரும் இல்லை. அப்போ விட்டுட்டு போனாலும் பிள்ளைகள படிப்புகள், அப்போ பிள்ளைகளை நல்லா பார்த்து கொள்றதுக்கு ஒருத்தரும் இல்லைன்ற சொல்கிறதுக்காக தான் நான் இந்த கடையில் நாங்கள் இந்த உழைச்சி இந்த பிள்ளைகளை பார்த்து திரிக்கிறதுக்காக தான் இந்த கடையை நான் அவங்ககிட்ட சொல்லி இந்த பிள்ளைய ரெண்டையும் பழக்கையாச்சு எனக்கு இந்த இடத்த கொஞ்சம் தாங்கன்னு சொல்லி தான் நான் கேட்டேன். நான் அப்போ இடையில இப்போ அவங்களும் சரி என்று ஒரு இடையில சொல்லி சொல்கிறாங்க, அவங்களும் வரணுமாம். அப்போ நீங்கள் என்னண்டாலும் செய்யுங்க. அப்போ இவங்களோட அப்பா இருந்து விட்டுட்டு போயும் அப்போ யோசிக்குதுகள் இல்லை, அப்போ அவரும் இல்லை, என்னண்டு இந்த பிள்ளைகளை வளர்ப்பாள் அப்படின்னு சொல்லி யோசிக்கல அப்போ அவங்களும். அப்போ எனக்கு சண்டை பிடிக்க இவங்களோட எல்லாம் சண்டை பிடிக்க என்னையால இயலா. அப்போ நான் சொன்னேன், சரி நான் அப்போ எழும்புறேன், அங்கே தான் போவேன் அங்கே போவேனான்னு சொல்லி தெரியலை எனக்கு.
கிளம்புறேன்.
எனக்கு அங்கே போகிறதுக்கு வசதிகள் இருந்தால் தானே அங்கே போய் இருக்கலாம் பிள்ளைகளை வச்சுட்டு. இப்போ என்ன செய்வேன்ட்டு எனக்கு தெரியுதில்லை. யார்கிட்ட நான் கேட்குறேன், யார்கிட்ட சொல்கிறேன் நிலைமையை அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளேயே அந்த யோசனைகளை வச்சுட்டு நான் இருக்கேன்.
சரி அக்கா, உங்களோட வளவு வந்து இங்கே பக்கத்தில் தானா? போய் பார்க்கலாமா நம்ம?
பல குறையில காசு கொடுத்து குறையில தான் கிடக்கு, போய் பார்க்கலாம்.
போய் பார்க்கலாம்.
ஓ என்ன அந்த ரோட்டால போய் அந்த அந்த முன் ரோட்டால போய் வரணும்.
சரி, அதையும் போய் பார்ப்போம் நம்ம. ஆ, கொஞ்சம் தூரத்தான் போல என்ன?
இல்லை அவ்வளோ வேண்டிய தூரம் இல்லை, வாங்கலாம் போய் பார்ப்போம். அப்போ
ம் சரி, அதை போய் பார்ப்போம் நம்ம. அங்கே வந்து நீங்கள் ஃபுல் பேமெண்ட் கொடுக்காம அங்கே போய் இருக்கிறதால அவங்க பிரச்சனை படுத்த மாட்டாங்களா வளவுக்காரர்கள்?
இல்லை இல்லை.
இல்லை என்ன, அதை கொஞ்சம் கொஞ்சம் தர சொல்லியிருக்காங்க.
ஓ
சரி, இந்த ஒரு கட்டடம் கட்டுப்பட்ட மாதிரி இருக்கு, இது என்னத்துக்காக கட்டுனவங்க?
இது அவங்க கடை போட போகிறாங்களா?
உங்களோட தங்கச்சவங்க போட போகிறாங்க.
ஓமோ.
நீங்கள் அங்கே போயிருந்தா அங்கே உங்களுக்கு கடைகள் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா? வசதிகள்
உள் வியாபாரங்கள் அதுதான் கொஞ்சம் வரும் போல இருக்கு அதுக்குள்ள.
குறைவு தானே, இதை விட ஒப்பிடக்குள்ள குறைவு தான்.
ஓ ஓ இதை விட அதுக்குள்ள குறைவு தான்.
சரி, நாங்கள் இருக்கக்குள்ளே வியாபாரத்துக்கு ஆட்கள் வந்து கொண்டு இருக்காங்கண்ணே கடையில். கடைக்கு வந்து வியாபாரம் ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளவு ரூபாய்க்கு போகும்?
கடையில் வந்து ஒரு 6000.
6000 அப்படி போகும்.
ஓ 5000 6000 ரூபாய்
அதில் உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு வருமானம் எவ்வளவு வரும்? 5000 மட்டும் சொன்னால் பொருள் காசையும் கழிக்கத்தானே வேணும்.
வருமா?
உங்களுக்கு மிச்சம் எவ்வளவு வரும்?
ஓ மிச்சம் நான் இன்னும் எவ்வளோன்னு சொல்லி நான் இது இல்லை, சாமானை விற்கிற காசுகளை அடுத்த நாளைக்கு அந்த காசை கொடுத்து சாமான் தான் எடுக்கிறேன் நான்.
ரொட்டேஷனில் அப்படியே செஞ்சு வாரீங்க.
ஓ அப்படியே. ஓ மிச்சம் பண்ணுறதுக்கு இல்லை, மிச்சம் எடுத்து நான் வைக்கவும் இல்லை, மிச்சத்தை நான் இது இல்லை. இப்போ இன்றைக்கு ஒரு 5000த்துக்கு 6000 ரூபாய்க்கு வியாபாரம் போக வேண்டாம், அந்த காசு அப்படியே அடுத்த நாளைக்கு சாமான் எடுக்கிற அதுக்கும் மிச்சம் ஆளுக்கு நம்மக்கிட்ட போட்டு தான் சாமானுக்கு எடுக்க வரும். அப்படி போட்டு எடுக்கிறதுக்கு எனக்கிட்ட காசு இல்லை.
இப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்கிறீங்க?
சாப்பாட்டுக்கு எல்லாம் அந்த கடையில் தான், அதில் தான் எடுக்கிறோம் நாங்கள்.
அதெல்லாம் தான் எடுக்கிற. இப்போ அரிசெல்லாம் விற்பனை செய்கிறீங்களா நீங்கள்?
இல்லை அரிசி மூடை எடுக்கிறதுக்கு காசு இல்லை. இப்போ நேற்று 10 கிலோ அரிசி தான் எடுத்து நாங்கள் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு.
உங்களுக்கு சாப்பாடு கடையில் விற்கிறல்ல அரிசி
ஓ இல்லை கடையில் விற்கிறதுக்கு எடுக்கலை நான், காசு இல்லைன்னு எடுக்கலை.
எடுக்கல. இப்போ படிப்பு செலவுக்கெல்லாம் கடையில இருந்து தானே எடுக்கீங்க?
கடையில் இருந்து தானோ.
அது வந்து உங்களுக்கு கடையில் வர வருமானத்தை வந்து நீங்கள் எவ்வளோன்னு சொல்லி கணக்கிட்டு பார்க்கணும். முதலாவது இவ்வளவு ரூபா வருகுது, இவ்வளவு சாமான் விற்றா இவ்வளவு வருமானம் வருகுதுன்னு சொல்லி அதை ஒருக்கா பார்க்கணும் நீங்கள்.
ஏன்டா பார்த்தா தானே உங்களுக்கும் தெரியும் இதில் வந்து லாபம் இவ்வளவு வருகுதுன்னு சொல்லி. அதுக்குரிய மாதிரி செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்தி செஞ்சு கொள்ளலாம். இப்போ கடையிலேருந்து நீங்களும் உங்களோட தேவைகளுக்கு சாமான் எடுத்துக்கொண்டு இருந்தால் லொஸ்ட்டு தான் ஆகும். இப்போ எல்லாம் வந்து கணக்கோட செஞ்சீங்கன்னு சொன்னால் நல்லது. அடுத்தது இந்த பிள்ளைக்கு எத்தனை வயசு? பொம்பளை பிள்ளைக்கு
பிள்ளைக்கு 5 வயசு முடிஞ்சு 6 வயசு.
6 வயசு. நர்சரிக்கு போக காட்டுறீங்களா?
இல்லை, இவை ஜனவரி இதோட ஜனவரியோட முதலாம் ஆண்டு.
முதலாம் ஆண்டு நர்சரிக்கு போகலையா?
ஓ, நேசரிக்கு போய் அது முடிஞ்சு அப்போ இவங்களுக்கு லீவு போட்டிருக்காங்க பெரிய பள்ளிக்கு சேர்க்கறதுக்கு, ஆண்டு ஒன்றுக்கு சேர்க்கறதுக்காக.
அப்போ முடிஞ்சு
இப்போ 16ஆம் தேதி இவங்களை சேர்க்கணுமா?
சேர்க்கணும். இப்போ ஆண்டோண்டுக்கு சேர்க்குறேன்னு சொன்னாலே ஒரு செலவு இருக்குமே. எல்லாம் வாங்கிட்டீங்களா? பிள்ளைக்குரிய சாமான்கள் எழுதி தந்திருப்பாங்கல்ல?
இல்லை, இன்னும் எழுதி தரல. இந்த இப்போ வியலம் வந்துச்சு, 1000 ரூபா காசு கட்டணுமா பெயிண்ட் அடிக்கிறதுக்குன்னு சொல்லி. அதான் என்ன செய்யறேன்னு தெரியும் இல்லை. இப்போ சொல்லி போட்டு போச்சு வந்து.
இப்போ வந்து சொல்லிட்டு போகிறாங்கல்ல.
ஓ
இப்போ 1000 ரூபா என்னத்துக்கு? பெயிண்ட் அடிக்கிறதுக்கு? ஆமாம், கிளாஸ் ரூமுக்கு போல.
ஓமா. ஓ
அடுத்தது வந்து அவங்களுக்குரிய கொப்பி சாமான், இனி பேக், ஷூ எல்லாம் வாங்கணுமே.
ஓ வேண்டணும். நான் இன்னும் ஒன்றும் வேண்டலை பிள்ளைக்கு.
ஏன் வாங்கல இன்னும்?
அவங்க சொன்னது 16ஆம் தேதியாம்.
எத்தனையாம் தேதி சேர்க்காங்க?
அப்போ அவங்ககிட்ட என்னென்ன கொப்பி வேண்டணும்னு சொல்லி கேட்டது தான் வேண்டணும்.
கோழி கூடு இருக்கு, நீங்களா வளர்க்கீங்க கோழி? சின்ன ஒரு கூடு இருக்கு.
2 கோழி நிக்கி.
2 கோழி அந்த இருக்குது. அது நிலத்தோட பட்டாப்புல இருக்குது. இப்போ பெரிய கூடு இருந்தால் வளர்க்கலாம் தானே உங்களோட அந்த அளவுக்குள்ள
ஓமாம், அதுக்குள்ளே வளர்க்கலாம். பெரிய கூடு இருந்தால் வளர்க்கலாம்.
இந்த வசதி இல்லைண்ணே.
அந்த வசதி இல்லை.
இதுக்குள்ள 2 கோழி தான் விடலாமா உங்களோட கூட்டுக்குள்ள?
இல்லை, அதுக்குள்ளே விடலாம். ஒரு 10 கோழி என்றாலும் விடலாம்.
அப்ப ஏன் செய்யலை நீங்க?
கோழி இல்லை, 2 கோழி தான் நிக்கி.
2 கோழி தான் நிக்கி. சொன்னா அடை வைக்கலையா?
அது அடப்படுக்குது இல்லை, சேவல் இல்லை அதுக்கு.
அடைப்படுக்கு. சேவல் இல்லை, போடுதான் நிக்கி.
ரெண்டும் போடுது அன்னைக்கு அதுக்கு.
அப்போ முட்டை விடுதா?
முட்டை விடுது.
இப்போ அதை என்ன செய்யறீங்க? உங்களோட சாப்பாட்டுக்கு தான் எடுக்கீங்களா?
ஓமாம், அது சேவல் இல்லாமல் இது செய்யலாத மாட்டேன். விடுற முட்டைகளை பிள்ளைகளுக்கு அவிச்சு கொடுக்க எடுக்கிறோம். நாங்கள் இது சமைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் எடுப்போம்.
சரி அக்கா, இப்போ உங்களுக்குரிய உதவி என்று சொன்னால் என்ன உதவி தேவைப்படுது? எங்களை இப்போ சந்திக்கணுமென்று நினைச்சதுக்கு காரணம் என்ன? என்ன உதவி உங்களுக்கு தேவைப்படுது?
எங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கு. ஆனால் என்னென்ன உதவி என்று சொல்லி தெரியல. எங்களுக்கு வீடுகள் இல்லாத பிரச்சனையாக இருக்குது. டொய்லெட் சாமான் இல்லை, கரண்ட் வசதிகள் இல்லை, தண்ணி வசதிகள் ஒன்றும் இல்லை.
அங்கே நீங்கள் இருக்கிற
ஓ, நாங்கள் இருக்கிறதுக்குள்ளே வந்து அப்போ பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஒரு இதுவும் இல்லை. நடந்து தான் இங்கேருந்து தம்பி நடந்து தான் போகிற களுவன்கேணி ஸ்கூலுக்கு.
எல்லா தேவையும் இருக்கு, எதை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கு.
ஓ, அதுதான்.
அது வந்து எழுதி பழகுறாங்களா அவங்க?
ஆமாம்,
யாரு வாங்கி கொடுத்தது அது?
அது வந்து இவங்களுக்கு ஒளி விழாவில் கொடுத்த.
உங்களுக்கு வந்து இந்த வீட்டில் கரண்ட் இல்லைன்னு சொன்னதானே அக்கா, இது வந்து சோலார் லைட் தான். நீங்கள் வெயிலில் வச்சு யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி பக்கத்தில் யார்கிட்டையும் சார்ஜ் பண்ணி எடுக்கலாம். இதுக்குள்ளே எல்லாம் இருக்குது.
ம் ம்.
இது வந்து பொடியனுக்கு கொம்பாஸ் பட்டி இருக்குது இதில்.
ஆ.
இது வந்து சுவிஸ் நாட்டிலேருந்து ஜோன் அன்ட்ரூ அண்ணா அனுப்பின சாமான்லேருந்து தான். என்கிட்ட கொஞ்சம் சாமான் இருந்தது, அப்போ அதிலேருந்து தான் எடுத்து தாரேன் நான் இதை. அடுத்தது இதில் எவ்வளவு காசு இருக்குன்னு பாருங்க.
இதில் 5000 ரூபாய் இருக்கு.
5000 இருக்குது. இந்த காசை வந்து லண்டன்ல இருந்து அந்த அண்ணாவின் உடன் பிறந்த தம்பி விசுவாசம் மனோகரனின் 10வது நினைவு நாளை முன்னிட்டு இந்த காசை வந்து அனுப்புனவங்க.
ஓ.
அவங்க அனுப்புன காசுல இருந்து 5000 ரூபாய் காசு அந்த கையில் இருந்தது. ஏற்கனவே மற்ற காசுகள் உதவிக்கு பயன்படுத்திட்டேன். அந்த 5000 ரூபாய் காசை தான் நான் உங்களுக்கு தந்திருக்கேன். இது இந்த பிள்ளைக்கு முதலாம் ஆண்டுக்கு சேர்க்கறதுக்கு சாமான்கள் வாங்கணும் நீங்க அதுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. சரியாக்கா?
ரொம்ப ரொம்ப நன்றி அக்கா.
அந்த உதவி செஞ்சவங்க பார்ப்பாங்க, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
செஞ்ச உதவி. அவங்க ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த கரண்ட் வசதிகள் ஒன்றுமில்லாமல் வெளிச்சங்கள் ஒன்றுமில்லாமல் தான் பிள்ளைகள் படிக்கிற நேரத்துகள்லையும் சரியான கஷ்டப்பட்டு இருந்ததுகள். அப்போ நாங்கள் இதை வச்சாவது பிள்ளைகளுக்கு படித்து கொடுக்கலாம். இது எங்களுக்கு தந்ததுக்காக, இந்த காசு தந்ததுக்காகவும் கோடான கோடி நன்றி.
சரி அக்கா. உங்களோட பேர் என்ன?
கதிஷ்கா.
நர்சரிக்கு போயிட்டீங்களா? முடிஞ்ச நர்சரி இப்போ உங்களுக்கு?
ம். ஓ.
எங்க போற நீங்க நர்சரிக்கு?
தேவாபுரம்.
தேவபுரம். இப்ப காலையில சாப்பிட்டீங்களா?
ம்.
என்ன சாப்பிட்ட?
ம்.
ஆ, என்ன சாப்பிட்ட காலையில?
சோறு.
சோறு சாப்பிட்டதா? ஏன் சொல்றதுக்கு தயங்குறீங்க? முதலாம் ஆண்டு போகணுமல்ல இனி?
ம்.
முதலாம் ஆண்டு போறதுக்கு பேக் ஷூ எல்லாம் வாங்கியாச்சா?
பள்ளியில் தருவாங்க.
தருவாங்களா? தாரன்னு சொல்லியிருக்காங்களா? தாரன்னு சொன்னதா? தருவாங்களான்னு சொல்றாங்க.
அவங்க அந்த கொப்பி சாமான் அந்த தார டைமில் நம்ம கேட்க தானே வேணும், அவங்ககிட்ட என்ன தருவாங்கன்னு அதை தான் இப்போ இவ சொல்கிறா.
ம் ம் சரி அக்கா.
அவங்க சொன்னதுக்கு பிறகு தான் பிள்ளைக்கு வேண்டித்தானு தான் சொல்லியிருக்கேன். அதை தான் இப்போ அவ சொல்கிறா.
அவங்க சொன்னதுக்கு பிறகு வாங்கி தரோம்.
ஓ, அவங்க சொன்னதுக்கு பிறகு வேண்டித்தானே ஸ்கூலாலன்னு சொல்லி சொல்லி தான் இப்போ அவ சொல்கிறா அப்படி என்று சொல்லி.
ம் ம் சரி, ஓகே. சரி, ஓகே. இந்த காணொலியோட நிறைவு தருணத்துக்கு வந்துட்டோம். நானும் வந்து அவங்களோட சொந்த வளவு அங்கால இருக்குது, அதை போய் காட்டுறதா சொல்லியிருந்தேன். அது கொஞ்சம் உள்ளால போகணும், கொஞ்சம் டைமும் பிரச்சனையாக இருக்கிறதால அந்த இடத்துக்கு போகலை நான். இப்போ அந்த இடத்தை பொறுத்தவரையில் அவங்க சொன்னதின்படி பார்த்தா ஒரு வெறும் அளவுக்குள்ளே சின்ன ஒரு குடிசை இருக்குதாம். அங்கே வந்து அவங்க போய் இருக்கணும்னு சொன்னால் அங்கே இருக்கிறதுக்குரிய ஒரு கொட்டில் ஒன்று தேவை. அதோட வந்து இவங்களோட கடையையும் அங்கே மாற்றி இவங்க செய்யக்கூடிய ஒரு நிலை தான் இவங்களுக்கு இருக்குது. என்னென்னு சொன்னால் எந்த ஒரு வாழ்வாதார ரீதியாக இவங்க முன்னேறணும்னு சொன்னால் இந்த கடையை வந்து அங்கே வச்சு செஞ்சால் தான் அதில் இருந்து இவங்களுக்கு வருமானம் கிடைக்கும். மற்றபடி வந்து பிள்ளைகளுக்குரிய உதவியாக அந்த பிள்ளை பாடசாலைக்கு போகிறதுக்கு உதவிகள் இப்போதைக்கு செஞ்சு தந்திருந்த லண்டனை சேர்ந்த அண்ணாவுக்கும், அடுத்தது வந்து இந்த சாமான்களை வழங்கி தந்திருந்த ஜோன் அண்ட்ரூ அண்ணா சுவிஸில் இருந்து அனுப்பியிருந்தார். அவங்களுக்கும் வந்து எங்களோட யூடியூப் சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்துக்கொண்டு இவங்களுக்குரிய மேலதிக உதவிகள் எதுவும் யாரும் உறவுகள் செஞ்சு தர நினைச்சிங்கன்னா கீழே தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு எங்கள் மூலமாக அந்த உதவியும் செஞ்சு தரலாம். அடுத்த காணொலியை சந்திக்கும் வரை விடைபெறுவது JP vlog. பாய்.